ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 10ஆம் தேதி, அதாவது 23/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாளை செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், இது எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்னா கடவுள் மேல பாரத்தை போட்டு கடமையை வந்துட்டு அற்புதமா செஞ்சுட்டு போகலாம். அந்த வகையில இந்த நாளுக்கான பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி புதன்கிழமை அப்படின்னா புத்திக்கு அதிபதி புதன் பகவானுக்கு உரிய நாள். அவருடைய அதிர்ஷ்ட தெய்வம்னு பார்த்தோன்னாக்க பெருமாள். ஸோ பெருமாள் வழிபாடு இந்த நாள்ல சிம்மத்திற்கு புகழ் சேர்க்கும், பெருமை சேர்க்கும், செல்வ செழிப்பை மேலோங்க செய்யும். பொதுவாகவே நம்ம எல்லாரும் தெய்வத்துக்கிட்ட வழிபாடு வைக்கிறது ஏங்க? நம்ம கேட்கறத, நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை, நம்மளுடைய கோரிக்கைகளை கடவுள் வந்து நிறைவேற்றணும், நம்ம பிரச்சனையை சரி செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காண்டிதான். ஸோ அந்த வழிபாட்டையும் அந்தந்த தெய்வங்களை அந்தந்த தெய்வத்துக்கு உரிய நாட்களை வழிபாடு செய்யறப்போ இன்னும் மிகுதியான பலன் கிடைக்கும். அப்படி பார்க்குறப்போ இந்த புதன்கிழமையில எல்லாரும் வணங்க வேண்டிய தெய்வம் வெங்கடாச்சலபதி, பணக்கார கடவுள். அவர் மேல நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த பூலோகத்துல நம்ம எந்த அளவுக்கு நல்லா வாழணும்னு நினைக்கிறோமோ, வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ, அந்த அளவுக்கு பெருமாள் வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். பெருமாள் தாங்க காக்கும் கடவுள். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்மை காத்து ரட்சிக்கக்கூடிய நலம் வாய்ந்தவர் அவர்தான். நம்ம வளமா நலமா வாழ்றதுக்கும் பொன்னையும் பொருளையும் தரக்கூடியவர் தெய்வமாக திகழக்கூடிய பெருமாள் தான். அப்படிப்பட்ட பெருமாளை நம்ம நியாயமான வேண்டுதலோட ரட்சிக்கும் பட்சத்துல அந்த வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். அப்போ புதன்கிழமையில பெருமாளை நினைச்சு விரதம் இருந்து காலையில பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு மதிய வேளையில பூண்டு வெங்காயம் சேர்க்காத சமையலை வந்து இலையில போட்டு சாப்பிட்டுக்கணும். இரவு நேரத்துல பலகார வகையில மட்டும் சாப்பிட்டுட்டு உங்க விரதத்தை வந்துட்டு நீங்க பூர்த்தி பண்ணலாம். இந்த மாதிரி முறையில விரதம் கடைபிடிச்சிங்க தொடர்ந்து 9 வாரங்கள் புதன்கிழமை புதன்கிழமை பெருமாளை வழிபாடு செய்து இந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா எல்லா விதங்களிலுமே நட்பலன்களும் உங்களை வந்து சேரும். ஸோ அந்த வழிபாடை நீங்க எப்படி தரணும்னா, காலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்குரிய பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு பெருமாள் படத்தை சுத்தம் பண்ணி அவருக்கு சந்தன குங்குமம் வச்சு துளசி மாலையால இல்ல வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் செஞ்சு நெய் தீபம் ஏத்தி வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா, அதே போல அந்த விரதத்தோட அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வரணும். பெருமாளை வந்து வாசனை நிறைந்த மலர்கள், தாமரை பூ, துளசி இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போய் கொடுத்து அவருடைய பேர்லயே அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, இந்த வழிபாடோட சேர்த்து உங்களால முடிஞ்சதுன்னா மாவிளக்கு போடுறது ரொம்ப சிறப்புங்க. வீட்லயே பச்சரிசி மாவை தயார் செய்து அதுல வந்து சின்னதா கொஞ்சம் வெள்ளத்தை கலந்து மாவிளக்கை தயார் செஞ்சு எடுத்துட்டு போய் பெருமாளுக்கு எதிராக ஒரு இடத்த வந்து சுத்தம் செஞ்சு அதுல இருந்து மஞ்சள் தடவி அதற்கு மேல பச்சரிசி மாவால கோலம் போட்டு அதுக்கு பின்னாடி ஒரு வாழை இலை வச்சு அதுக்கு மேல 2 மாவிளக்குகளையும் அதன் மேல வச்சு அந்த மாவிளக்குக்கு குங்குமம் வச்சு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வழிபாடு செய்தீங்கன்னா கேட்டது கிடைக்கும். சிறப்பான ஒரு வழிபாடு இந்த மாவிளக்கு வழிபாடு. புரியுதுங்களா? தொடர்ச்சியா 9 வாரம் செய்யறப்போ இந்த மாவிளக்கு பரிகாரத்தையும் செய்தீங்கன்னா என்ன கேக்குறீங்களோ அத அந்த வெங்கடாச்சலபதி அருளிடுவார். நீ கேட்டது கட்டாயம் நிறைவேறும். இதுல வந்து எந்த ஒரு பயமும் உங்களுக்கு வேணாம். புரியுதுங்களா? ஏன்னா பெருமாள் மீது முழு நம்பிக்கையோட நீங்க வைக்கக்கூடிய வழிபாடு, அந்த உண்மையான பக்திங்கிறது உங்களுக்கு பலன் தராம போகாது. நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள். இப்ப சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் உங்க மனசுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகமா தரக்கூடிய உற்சாகமான நாளா இருக்க போகுது. அதே மாதிரி புதிய முயற்சிகள்ல கொஞ்சம் யோசிச்சு ஈடுபடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை புதுசா எதையும் செய்ய வேணாம், தவிர்க்கிறது சிறப்பு தான். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த கணவன் மனைவிக்கிடையே மனத்தாங்கல் இருந்தா அது மறைய போகுது, அந்யோன்யம் அதிகமாக போகுது. அதே நேரத்துல வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ சிம்ம ராசி இந்த நாள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதிர்பாராத வேலை சுமையினால கொஞ்சம் சோர்வையும் உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் செய்யறோம், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகமா கிடைக்கும். இது கூட்டு தொழில் செய்யறோம் அப்படின்னாக்க பங்குதாரர்கிட்ட நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமா முடியும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க பெருமாளை வழிபாடு செய்யறதுடன் சேர்த்து விக்னங்களை தீர்க்கக்கூடிய முதற்கண் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறதும் சிறப்பே. அதே மாதிரி கட்டுமான துறைகள்ல புதிய முறைகளை கையாள்வீங்க. இதுவே ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா தொழில வந்து நல்ல லாபத்தை பெறுவீங்க. வழி வட்டாரத்துல மரியாதை அதிகமாகும். அதே மாதிரி நீங்க விரும்பிய காதல் உறவுக்கு காதல் தூது விடுவீங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி. அதே மாதிரி பூர்வீக சொத்தை இன்னைக்கு அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த அரசு பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான நிலையில உயர்வை பார்ப்பீங்க. மேலும் இந்த நாள்ல யாராவது வங்கி கடனுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய தடைகள் இன்றி அந்த கடன் இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும். மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய வேலையை வந்து மத்தவங்களை நம்பி எக்காரணத்தை கொண்டு ஒப்படைக்கவே கூடாது. உங்களுடைய வேலையை கண்ணும் கருத்துமா நீங்க தான் செய்யணும். அதே மாதிரி உங்க வேலை சம்பந்தப்பட்ட எந்த முடிவாக இருந்தாலும் நீங்க தான் எடுக்கணும். குறிப்பா அந்த நாள்ல உங்க சுத்தி இருக்கிறவங்களுடைய சுய ரூபத்தை புரிஞ்சுப்பீங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். அது மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடையை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும்.
ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல நீங்க புதுமை படைக்கூடிய நாள்ல சொல்லி முடிக்கலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க நினைச்ச காரியங்கள் பலிக்கும். தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். ஆன்மீக பணிகள்ல நாட்டம் கூடும். கோவில் பணிகளுக்கு உதவி செய்வீங்க. கணவன் மனைவி உறவுங்கிறது இனிமையா இருக்கும். அது போலவே திருமணமான தம்பதிகளுக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சு அதுக்கு நீங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுக்கு நீங்க போக விசா கிடைக்கும். அந்த பயணம் உங்களுக்கு பயன் கொடுக்கும். அது போலவே சொத்து சம்பந்தப்பட்ட பதிவு செய்யறது, பட்டா வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நல்ல விதத்துல முடியுங்க. அரசாங்க வகையில அனுகூலம் உண்டாகுது. அதே மாதிரி லவ்வர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடமையை வந்து உணர்ந்து செயல்படுவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கும், திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கும், விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கடன் உதவி கிடைக்கும். அது போலவே உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உஷ்ணமான நிலையை உணர்வீங்க. ஸோ அந்த உஷ்ண நிலையை வந்து நீங்க சரி செய்யணும்னாக்கா நீர் ஆகாரத்தை அதிகமா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இளநீர் பருகிறது, பழச்சாறு அருந்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறது நல்லது. அது போலவே எக்காரணத்தை கொண்டும் இறைவனை பிரார்த்திக்கிறத மட்டும் இந்த நாள்ல தவற விட்டுறாதீங்க. அது போலவே இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க யாருக்காவது பணம் கொடுத்திருந்தா உடைய பழைய பாக்கிகளை வசூல் செய்வதுல உங்களுக்கு இருந்த சிரமங்கள் நீங்குது. அடுத்ததான் நீண்ட நாட்களாக நீங்க பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சா உங்களுடைய நட்பை இன்னைக்கு சந்திப்பீங்க. சில விஷயங்களை நீங்க மனம் விட்டு அவங்க கிட்ட பேசவும் செய்வீங்க. இதனால மனசு வந்து லேசாகும். அதே மாதிரி வெளியூர்ல இருந்து நற்செய்திகள் வந்து சேரும். குறிப்பா அந்த நாள்ல சிம்ம ராசி விருப்பமே இல்லாத சில விஷயங்கள் வந்து உங்ககிட்ட வச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அதை வந்து இன்னைக்கு நீக்கிடுவீங்க. பாக பிரிவினை அப்படிங்கிறது சுகமா முடியும். வியாபாரத்துல லாபம் அதிகமாகும். மனைவி கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இதுவே வந்து சிம்ம ராசி வந்து பெண்களா இருக்கீங்கனாக்கா கணவர்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. உறவுக்காரர்களுடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி பொங்கும். நீண்ட தூர பயணம் பண்றீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேங்களா? குறிப்பா அந்த நாள்ல குலதெய்வத்தை வழிபாடு செய்யறதுமே உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். அதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பு கூடும். கடன்ல ஒரு பகுதியை வந்து அடைச்சிருவீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட அனுசரணையாக இருக்கிறது நல்லது. யாருமே பகச்சிக்க வேண்டாம். அதே மாதிரி திருமணம் மற்றும் சீமந்தம் இந்த மாதிரியான சுபகாரியங்கள் வீட்டுல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேக ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கு. கலைஞர்களுக்கெல்லாம் நீண்ட நாள் ஆசைகள் இப்ப நிறைவேற போகுது. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. சொத்து சிக்கல்களுமே சுமூகமாக முடியுது. ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொழிலை விரிவுபடுத்துவீங்க. நட்பு வட்டமும் விரிவடையுது. எல்லாத்துக்கும் மேல ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்யறவங்களுக்கு செழிப்பான வியாபாரம் இருக்கும். மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கிறவங்களுக்கு புது புதுசா ஆர்டர்கள் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முன்னேற்றத்துல இருந்த முட்டுக்கட்டைகள் விலகும். நடைபாதை வியாபாரிகள் கூட இன்னைக்கு நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல அந்தஸ்து உயருங்க. வியாபாரிகளுக்கு ஒரு பெரிய தொகையை லாபமா கிடைக்கும்.
இது எல்லாத்துக்கும் மேல சாமர்த்தியமாக செயல்பட்டு இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க நினைச்சதை சாதிச்சுக்க போறீங்க. தன வருமானம் மேம்பட்டிருக்கு. எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே உற்சாகமாக செயல்பட போறீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. வெளியூர் பயணங்களா ஆதாயம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஒப்பந்தம் சார்ந்த பணிகள்ல இருந்து வந்த தாமதங்கள் விலகுது. உயர் அதிகாரிங்கிட்ட மதிப்பு மரியாதை உயருது. மனசளவுல புதிய தன்னம்பிக்கை பிறகுதுங்க. செலவுகள் குறைந்து வரவு அதிகமாகும். அடுத்தா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். லாபத்துக்கு குறைவு இருக்காது. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு திட்டமிட்டபடியே உங்களுடைய வேலை இன்னைக்கு சிறப்பா நடக்கும். அடுத்த விவசாயிகளுக்கு உங்களுடைய அன்றாட பணிகள்ல மேன்மை உண்டுங்க. நீ எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். அடுத்த மாணவ மாணவிகளுக்கு படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய சந்தேகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பொதுத் தேர்வுகளில் பெறுவதற்கு இந்த காலம் அப்படிங்கிறது சாதகமா இருக்கு. அடுத்தான் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. ஒட்டுமொத்தமா சொன்னாக்க இன்னைக்கு மனதளவுலையும் சிறப்பா இருக்கு, பண விஷயத்திலையுமே சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த நாள்ல உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க வெளிர் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உற்சாகமான நாளா அமைஞ்சிருக்கு. இது கூடவே இந்த நாளுங்கிறது உங்களுக்கு செல்வாக்கு உயர்த்தி கொடுக்குது. குடும்பத்துல ஏற்படுற பிரச்சனைகள் விலகுது. நீங்க எதிர்பார்த்த தகவல் நல்ல வகையில வந்து சேரும். அதே மாதிரி மத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் பண்றதோ விவாதம் பண்றதோ தவிர்த்துக்கோங்க. அடுத்த பூர நட்சத்திரம். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளா இருக்கு. வியாபாரத்துல லாபம் அதிகமாகுது. இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்குது. நிதி நிலையில நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. ஒரு வரியில சொன்னாக்க தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாள். அது உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். தன்னம்பிக்கை பெறக்கூடிய நாளா இருக்கு. நம்பிக்கையோட எல்லா விஷயத்தையுமே செய்து வெற்றி பார்க்க போறீங்க. மனசுல ஏற்படுத்த பயம் விலகுது. எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வருது. பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷப்பட போறீங்க. எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் 100க்கு 100% சிம்மத்திற்கு சிரமங்களை தராத சிறப்பான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்கு. அந்த நாள் முழுக்க பெருமாளையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய அட்லீஸ்ட் அவங்களுடைய நாமத்தையாவது உச்சரிச்சுக்கிட்டே இருக்க எந்த ஒரு தீங்கும் உங்களை அணுகாது. வந்த கஷ்டங்களும் விலகும், வரக்கூடிய கஷ்டங்களும் விலகும். வாழ்த்துக்களுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய வாழ்த்துக்களுங்க. அதாவது எப்பவுமே சிம்ம ராசிக்காரங்க நம்மளை மீறின ஒரு நல்ல சக்தி எப்பவுமே நமக்கு கை கொடுக்குங்கிறத நம்பிக்கையோட இருக்கீங்க இல்லையா?
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கன்னு நம்ம சொன்னாலும் அதை வந்து உண்மையான பக்தியோட யாரு செய்றீங்களோ அவங்களுக்கு தாங்க அந்த பலன் அப்படிங்கிறது முழுமையா கிடைக்கும். இல்லைன்னா ஏனோ தானோன்னு இருக்கிறவங்களுக்கும், ஏன்டா அந்த வாழ்க்கைன்னு நினைக்கிறவங்களுக்கும் பெருசா எந்த ஒரு மாற்றத்தையுமே அந்த தெய்வங்கள் தர மாட்டாங்க. மாற்றம் உங்ககிட்ட இருந்தா மட்டும்தான் தெய்வத்துக்கிட்டையுமே உங்களுக்கான அனுகிரகம் கிடைக்கும். அதை உணர்ந்து செயல்படுங்க. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பாங்க. வாழ்க வளர்க வளமுடன், என்றென்றும் நலமுடன்.